அதானியை கைது செய்ய வலியுறுத்தி திருச்சி மத்திய பேருந்து நிலையம் பெரியார் சிலை முன்பு ஆர்ப்பாட்டம். மக்கள் கலை இலக்கிய கழகம் புதிய ஜனநாயக தொழிலாளர்கள் முன்னணி மக்கள் அதிகாரம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பெரியார் சிலை முன்பு நடைபெற்றது. சூரிய மின்சக்தி ஒப்பந்தத்திற்கு பல்லாயிரம் கோடி லஞ்சம் கொடுத்த அதானியை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அவரின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். அதானிக்கு துணை நின்ற அதிகாரிகள் மோடி, அமித்ஷா கும்பல் அனைவரின் மீதும் தீவிர விசாரணை நடத்த வேண்டும் என வலியுறுத்தி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய பாஜக அரசிற்கு எதிராகவும் பாரதிய பிரதமர் மோடிக்கு எதிராகவும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மக ஈகா மாநில செயலாளர் பாடகர் கோவன், மாவட்ட செயலாளர் ஜீவா, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மாவட்ட இணை செயலாளர் மணலிதாஸ், மக்கள் அதிகாரம் மாநில பொருளாளர் காளியப்பன் உட்பட பலர் பங்கேற்றனர்.
உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவராக அறியப்படும் அதானி அமெரிக்க முதலீட்டாளர்களையும் சர்வதேச முதலீட்டாளர்களையும் அமெரிக்க முதலீட்டு வங்கிகளையும் ஏமாற்றி அதன் வழியாக இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அவர் சூரிய மின்சக்தி ஒப்பந்தங்களை பெற்றிருக்கிறார். இது அமெரிக்காவினுடைய சட்டத்தின்படி மிகப்பெரிய குற்றம். அவர் லஞ்சம் கொடுத்த குற்றத்தை செய்திருக்கிறார் என்பது மட்டுமல்ல, அவரோடு சேர்ந்திருக்கிற பிற குற்றவாளிகளும் அமெரிக்க நீதித்துறையை ஏமாற்றியிருக்கிறார்கள், மோசடி செய்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில், ஆதாரங்களின் அடிப்படையில் அமெரிக்க நீதிமன்றம் அதானியையும் அவருடைய மருமகன் சாதர் அதானியையும் கைது செய்ய வேண்டும் என்று வாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. அந்த வாரண்டை பல்வேறு நாடுகளுக்கும் அனுப்பி அவர் எந்த நாட்டிற்கு வந்தாலும் அவரை கைது செய்து அமெரிக்காவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்கிற உத்தரவையும் அவர்கள் அளித்திருக்கிறார்கள். ஆகவே மிகப்பெரிய குற்றத்தை மோடி அதானி செய்திருக்கிறார் என்ற விவரங்கள் வெளியில் வந்திருக்கின்றன. அதானி ஊழல் செய்வது, முறைகேடு செய்வது ஒன்றும் புதிய விஷயமே அல்ல. 2001இல் மோடி குஜராத்தின் முதலமைச்சராக வந்த நாள் தொடங்கி அதானி அம்பானி குடும்பங்கள் இந்தியாவை சூறையாடுகின்றன. அந்த சூறையாடலுக்கு RSSும் BJPயும் தொடர்ந்து ஒத்துழைப்பு தருகின்றன. இந்த இரண்டு பேர் அல்லாமல் குஜராத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பன பனியா முதலாளிகளை ஊட்டி வளர்ப்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டு அதானி மோடியும் அமித்ஷாவும் RSSும் BJPயும் செயல்படுகின்றன என்பதற்கு ஏராளமான சான்றுகள் வெளியிலே வந்திருக்கின்றன. ஹிண்டன்பர்க் அறிக்கை அதானியினுடைய ஊழலை அம்பலப்படுத்தி இருக்கிறது. ஆக இவ்வளவு ஊழல்கள் வந்ததற்கு பிறகும் இந்தியாவில் அதானியின் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், செபி போன்ற பல்வேறு அமைப்புகளும் அதானி அம்பானியினுடைய ஊழலுக்கு துணை போகின்ற அமைப்புகளாக இருக்கின்றன. மக்கள் அதிகாரம், மக்கள் கலை இலக்கிய கழகம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி கிளை போன்ற அமைப்புகள் தொடர்ச்சியாக கார்ப்பரேட் காவி பாசிசம் என்று பிரச்சாரம் செய்து வருகிறோம். இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை, மணிப்பூரில் கலவரத்தை, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்முறைகளை, இப்படி மத அடிப்படையில் இந்தியாவை பிளவுபடுத்துவதனுடைய அடிப்படையான நோக்கம் குஜராத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பன பனியா முதலாளிகளை ஊட்டி வளர்ப்பதும் அவர்களுக்கு இந்த தேசத்தின் செல்வங்களை தாரை வார்ப்பதும் தான் இந்த காவி கும்பலுடைய நோக்கமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் அவர் மீது ஏராளமான குற்றங்கள் வெளிப்பட்டாலும் இந்திய அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்காது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அதானிக்கு ஆதரவாக உச்ச நீதிமன்றமே செயல்படுகிறது. ஆனால் இப்போது அமெரிக்க நீதிமன்றம் வாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. இந்த சூழ்நிலை இந்திய மக்களுக்கு ஒரு தெளிவான செய்தியை காட்டுகிறது. இந்தியாவை சூறையாடுகின்ற அம்பானி, அதானி போன்ற கார்ப்பரேட் முதலாளிகளை ஒழிக்காமல் அந்த கார்ப்பரேட் முதலாளிகளுடைய அடியாட்களாக இருக்கிற பிஜேபி, RSS, Modi, Amit Shah கும்பலை அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தாமல் இந்த தேச மக்கள் நிம்மதியாக வாழ முடியாது, தேச மக்களுக்கு எந்த உரிமையும் கிடைக்காது என்பதுதான் இன்றைக்கு வெளிவந்திருக்கிற உண்மை. ஆகவே இந்த உண்மையின் அடிப்படையில் இந்த நாட்டின் நீதிமன்றங்களோ பிற அமைப்புகளோ எந்த நடவடிக்கையும் எடுக்காது என்பது உறுதி. ஆகவே நாடு தழுவிய போராட்டத்திற்கு மக்கள் தயாராக வேண்டும். எப்படி பங்களாதேஷிலும் இலங்கையிலும் மாபெரும் மக்கள் எழுச்சி அதிகாரத்திலிருந்து அந்த அதிகாரத்தில் இருப்பவர்களை விரட்டி அடித்ததோ அதே போன்ற ஒரு மக்கள் எழுச்சி இந்தியா முழுவதும் கட்டமைக்கப்பட வேண்டும். அதனுடைய தொடக்கம் தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
இல்லை, தொடர்ந்து நீங்கள் பிஜேபி அந்த ஆட்சி அகற்றணுங்கிறீங்க. ஆனால் தொடர்ந்து ஹரியானா ஜெயிச்சிருக்காங்க, இங்கே மகாராஷ்டிரா முன்னிலை இருக்காங்க. தொடர்ந்து மக்கள் அது அவங்கள வந்து வரவேற்கிறாங்களே.
ஆமாம், மக்கள் வரவேற்கலை. மக்கள் மத்தியில் பொய்யான தகவல்களை பரப்புகிறார்கள். தேர்தலில் தில்லுமுள்ளு பண்ணுறான். தேர்தல் ஆணையமே அயோக்கியத்தனமாக மோடிக்கு வந்து ஆதரவாக இருக்கிறது. எல்லா முறைகேடுகளையும் செய்துதான் அவர்கள் வெற்றி பெறுகிறார்களே தவிர மக்களுடைய ஆதரவால் வெற்றி பெறவில்லை என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் ஆதரவுன்னு எடுத்துக்கிறது ஒரு சரியான புரிதல் கிடையாது, அது தவறானது. மக்கள் ஆதரவு எப்போதும் இல்லை. இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து போராட்டத்தில் குதிச்சிருக்கிறான். ஆகவே மக்கள் ஆதரவு என்பது நீங்கள் ஊடகக்காரர்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து மக்கள் ஆதரவு இருப்பதாக கருதுவதோ அப்படி நினைப்பதோ ரொம்ப ரொம்ப தவறானது, அடிப்படையற்றது.